வணக்கம். இந்த பதிவு வந்து தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு. இந்தியா வந்து தமிழ் இனத்தையே அடக்கி ஒடுக்கி தெ- தென்கோடிக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க. தென்கோடியில் கூட இப்போ ஹிந்தி மொழியை திணிக்கிறாங்க. வடக்கங்களே தமிழகத்தில் வந்து அடிக்கிறாங்க தமிழங்களுக்கு. அதை விட தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த எல்லைகள் எல்லாம் இப்போ மீறப்பட்டு அழிஞ்சு கொண்டு போகுது. அப்போ இது இது இதனூடாக ஏதாவது உண்மையிலே தமிழர்கள் ஆஹ், உணர்ந்து பொங்கி எழுந்து ஒரு தமிழாக விடுதலை போராட்டம் ஒன்று ஆரம்பித்தா சில விஷயங்கள் கருத்தில் கொள்ளணும். இனிமே தமிழன் இந்த அறவழியில தான் போராடும்ன்றதை முற்று முழுதாக ஒ- ஒழிக்கணும். இனி கடவுளே வந்தாலும் அடிக்கணும். அப்படி ஒரு போராட்டமாக தான் ஆரம்பிக்கணும். ஏன்னா, அந்த அறவழியில போறணுண்டு த எங்களோட தலைவர் போனபடியாகத்தான் எல்லா நாடும் சேர்ந்து அதை சூட்சுமமாக அதை சமாதான பேச்சென்று சொல்லி த பிரித்து ஒழிச்சு ஒரு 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 வெட்ட வெளியில நடந்த இனப்படுகொலை கொலையை கூடி அங்கீகரிக்காம அதை மூடி மறைச்சு எல்லாம் சேட்டலைட்டால படம் எடுத்து கூடி எல்லாம் மறைச்சு விட்டுட்டாங்க. சரியா? அப்ப இது வந்து உண்மையா அந்த அறவழியில பயணிக்கிறதுன்றதை நாங்கள் இனிமே செய்யக்கூடாது. ஓகே, நான் ஒரு வழி ஒரு முறை செஞ்சு செஞ்சு பார்த்துட்டேன் தமிழர்கள், அது தோற்று போய்விட்டது. இப்ப தமிழ்நாட்டிலேயே பல தமிழர்கள் சொல்லுவினம், அல்லது இந்தியான்ற ரோவோ அவையோ யாரோ எல்லாம் சொல்லுவினம், ஆஹ் கொஞ்சம் தலைவர் இப்படி நேர்மையா போராடினார், அறத்தின் வழி போராடினா நீங்களும் அப்படி போராடணும் தானேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி கேட்டு செய்யாதீங்க. அப்படி அறத்தின் வழி என்று சொல்லி போராடினா கடைசியில நீங்களும் தலைவருக்கு நடந்த தமிழர் போராட்டத்தில் நடந்த மாதிரி தான் கடைசியில முடிஞ்சிடும். ஸோ அந்த வழி போராடுங்க. இனிமே கடவுளே வந்தாலும் அடிக்கிற மாதிரி தான் ஆஹ், போராட்டம் நடத்தணும். இந்த நீதி, நேர்மை, நியாயம் இதெல்லாம் பார்க்கணும். ஏன்னா தமிழினம் இப்போ இல்லை, பல நூற்றாண்டு காலமாக ஒவ்வொரு ஆக்கிரமிப்பாளரும் வந்து அழிச்சு அழிச்சு இந்து சமவெளி நாகரிகத்திலே பேசப்பட்ட மொழி என்று சொல்லப்படுற ஆங்கிலத்தில் தமிழ் பிராமி என்று சொல்லப்படுறது தமிழ்ல அது தமிழி தமிழி மொழி. அந்த தமிழி மொழி அந்த அங்கே இருந்த மொழி அந்த ஆரியர் என்று சொல்லப்படுற வடக்கங்களை அடிச்சு ஒடுக்கி தமிழனை தள்ளி தள்ளி கொண்டு வந்து தென்கோடிக்கு விட்டான். பிறகு அஹ், அரபிக்காரங்கள் வந்து அவங்கட மதத்தை பரப்பி தமிழனை இன்னும் ஆஹ், அழைச்சி ஒழிச்சு தண்டான். பிறகு கிறிஸ்தவர்கள் வந்தாங்க, அவங்களும் தங்கட மதத்தை பரப்பி இதை அடிச்சு ஒழுக்கி தமிழனை இன்னும் ஓட்டாண்டி ஆக்குறாங்க. இப்ப திரும்ப வடக்கன் அடிக்கிறான். இது ஏதோ திரும்ப சைக்கிளே வரப்போற மாதிரி கிடக்குது. அஹ் உண்மையிலே இந்த கடவுள் மதம் இதுகள் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு தமிழனாக ஒற்றுமையாகும் நீங்கள். தமிழன் இந்த மதம் கடவுள் எல்லாத்தையும் இல்லாத அற்றவன். அந்த உண்மையான ஆதி தமிழனுக்கு உண்மை தெரிஞ்சிருக்கு கடவுள் இல்லைன்றது. எவனாச்சும் சொல்லுவான், இந்த நடுநிலைமையா இருக்கிறேன், ஃபேராக இருக்கத்தானே வேணும், அங்காலையும் பார்க்கணும் இஞ்சாலையும் பார்க்கணும், ஃபேர்னஸாக நான் கதைக்கிறேன், நான் இந்த பக்கம் இல்லை அந்த பக்கம் இல்லை, நடுநிலைமையாண்டு. இந்த மண்ணாங்கட்டி கதையை ஒன்றும் வேணாம். ஒன்றில் நீ தமிழனுக்கு ஆதரவாக இருக்கணும், அல்லது தமிழன் எதிரியாக இருக்கணும். இந்த நடுநிலைமைன்ற கதைக்கு இடம் இருக்கக்கூடாது. இந்த ஒதுவாலை சொல்லித்தான் தமிழனை அந்த ஒரு ஒரே எப்பவுமே ஒரு குழப்பத்தில் வச்சிருக்கிறது, தமிழனை செம்மறியாவே வச்சிருக்க முயற்சி செய்கிறது எல்லாம் செய்கிறாங்க. இந்த பல மதங்கள் எல்லாத்தையும் விட்டு தமிழனாக எல்லாரும் ஒன்று சேர்ந்தா மாத்திரம்தான் இது முடியும். நான் சாதியை பற்றி கணக்கு எடுக்கல, என்னடா எங்கட ஈழத்திலையும் சாதிகள் இருந்தது. ஆனால் போராட்டம் விடுதலை என்று வந்தோன்னா அதை பற்றி எல்லாம் கணக்கெடுக்காம எல்லாம் ஒற்றுமையானார்கள். இப்போ அதே மாதிரி தமிழகத்திலையும் இந்த சாதி கணக்கே இல்லாத ஒற்றுமை ஆவாங்கள். இந்த மதம் கடவுளையும் சே சேர்த்து இல்லாமல் ஆக்கணும். அது எல்லாம் இல்லாமல் தமிழனாக ஒற்றுப்பட்டால் தான் தமிழினம் இனிமே தலைக்கிறதுக்கு வழி இருக்கு. இல்லாட்டி தமிழினம் இப்படியே மெல்ல மெல்ல செத்து போடும். பாரதியார் சொன்ன மாதிரி தமிழனுக்குன்ற ஒரு நாடு கிடைக்கணும். அது தமிழீழமாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. தமிழனுக்குன்ற நாடு உலகத்தில் எங்கேயாச்சும் கிடைக்கணும். தமிழ் அரியாசனம் ஏறணும். உண்மையா இவங்கள் இந்த இந்தியாவில எல்லாம் திராவிடம் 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 ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்றாங்க. உண்மையிலேயே அதை செய்து காட்டணும் தமிழன். அந்த தமிழன் தமிழ் மொழி தான் திராவிடத்தின் மூல மொழி. தமிழ் மொழியிலிருந்து தான் எல்லா மொழியும் வந்தது. அப்ப அந்த திராவிட தேசம் முழுக்க தமிழன் ஆளணும். தமிழன் நினைச்சா உண்மையா ஆளலாம்.